பழைய புக் பழசில் நைன்த்தில் டேம் டூ இயல் இரண்டு உலகளாவிய தமிழர். இன்னும் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, முன்னாடி பார்த்துருப்போம். இந்த மாதிரி வியாபாரம் செய்ய போகிறாங்கல்ல, அங்கே போய் செட்டில் ஆயிடுறானுங்க, அங்கேயே இருந்துருவாங்க அவங்க ஃபேமிலிலாம். அப்புறம் அவனுங்க எங்கே வரானுங்கள்ல, நம்ம ஊர் பெண்களை லவ் பண்ணி பிடிச்சி திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவான். அதான் அங்கே கொரியாவிலலாம் வந்துட்டு அம்மான்னு தான் தமிழ் வார்த்தை. நம்ம எப்படி அம்மான்னு கூப்பிட்றோம் பத்தவளை, அது மாதிரி அவங்க அம்மான்னு தான் கூப்பிட்றாங்களாம். அந்த வார்த்தை இருக்குது இன்னும் நல்லா பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஏதுன்னு பார்ப்போம். அதில் ஒன்று பண்ணாமல் விட்டோமே, ஒரு போனதில் இந்த போன நைன்த்தில் டேம் ஒன்றில் விட்டு போனது தமிழ் வார்த்தையிலேருந்து தான் நிறையா கிரேக்க வார்த்தைகள் உருவாயிருக்கு. அதுக்கு எவிடன்ஸ் அரிசி ஒரைசான்றான், கருவூர் கரோரா கரூர, காவிரி கபிரில், குமரி குமரி, சரி குமாரியா குமாரி, தொண்டி திண்டீஸ். அவங்க நூலில் எழுதி வச்சுருக்காங்க எழுதி வச்சுருக்கான். மதுரை மதோரா, முசிறி முசிறில், அந்த மாதிரி உலகளாவிய தமிழர்கள். நைன்த்து பழைய புக்கில் டேம் டூ. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த விவசாய நிலங்கள் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே இருந்தவங்க, அப்பயே தமிழ் மொழி உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தமிழ் இனத்தின் தொன்மையை புறப்பொருள் வெண்பா மாலை கூறும். புறப்பொருள் வெண்பா மாலை கூறும். உலகில் முதல் முதலில் தோன்றிய மனிதன் தமிழனே. அப்போ தோன்றின மனிதன் அவன் பேசின மொழி தமிழ். தமிழனால எவனும் தோன்றிருக்க மாட்டான். விலங்குலேருந்து மனுஷனாக மாறுறான். அப்போ கண்டம் எல்லாம் ஒன்றா இருந்திருக்கு, ஜாகிரபியில் பார்த்துருப்போம். அப்போ தோன்றின மனிதர் பேசின மொழி தான் அது தமிழ். அவரை பிரிஞ்சு போனோன்னா வேறு வேறு ஏதாவது மாதிரி இருக்கும் என்பது மானிடவியல் ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. ரிசர்ச்சிலே கிடச்சிருக்கு. குமரி கண்டத்தில் தோன்றிய தமிழ் பார்த்தோம்ல நேற்று, குமரி கண்டம் எதுன்னு, உலகமெங்கும் பரவி தம் புகழை நிலைநாட்டி வருகிறது. அவங்களுக்கு தெரியல ஜாகிரபி அப்போ இல்லை, அதனால் குமரி கண்டம் தான். இப்போ தான் ஜாகிரபி நிறைய கண்டுபிடிச்சாச்சு, எல்லா கண்டமும் ஒரே இடத்துல இருந்துச்சு, அது பிரிஞ்சு போச்சு அப்படின்னு. தமிழினப் பரவல் உலகில் ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்புரிமை பெற்ற நூற்று தொண்ணூற்றி இரண்டு, இப்போ நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடு இருக்குது. நாடுகளும் நாற்பத்தி மூன்று ஆட்சி புலங்களும் ஆக இருநூற்று முப்பத்தைந்து நாடுகள் உள்ளன.
அங்கீகரிக்கப்படாமல் நாடுகளாக இருக்குது. அது மாதிரி எத்தனை இருக்காங்களாமா? நாற்பத்தி மூன்று. டோட்டலாக எத்தனை நாடுகள் இருக்குது? அவ்வளோதான் இருக்குது நாடுகளே, இருநூற்று முப்பத்தைந்து நாடுகள் உலகத்தில். ஐநாவில் அங்கீகரிக்கப்பட்டது ஒன் நைன்டி டூன்னு சொல்கிறாரு அப்போ. இப்போ ஒன் நைன்டி ஃபோரு, இது பழையது. அவற்றுள் ஏறத்தாழ நூற்றைம்பது நூற்றைம்பத்து நான்கு நாடுகளில் தமிழினம் பரவி உள்ளது. அப்பா, வேறு எவனுமே இருக்க மாட்டான். அங்கே தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னும். பத்து தமிழர்கள் முதல் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தமிழர்களை அந்நாடுகளில் வாழ்ந்து வருகிறார்கள். குறைஞ்சது பத்து பேர் இருக்கான், அதிகபட்சமாக ஏ ஏன் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்களாமா. அவற்றுள் இருபது நாடுகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கின்றனர். நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுகளில் இருக்காங்க. பத்து ப பத்து பேர்த்துலேருந்து ஏழு லட்சம் தமிழர்களையும் வாழ்கிறாங்க. அதில் இருபது நாடுகளில் இப்போ லட்சத்துக்கு மேலே இருக்காங்கன்றாங்க. தமிழர் புலம்பெயர் காரணங்கள் எதுக்கு, என்ன காரணத்துக்காக புலம்பெயர்ந்தார்கள்? நம்மளது என்ன இடம்? வறட்சியான பூமி, வருஷம் ஃபுல்லாக மழை பெய்யாது, அது ஒன்று. ரெண்டாவது லொக்கேஷன், ஜாகிரபிக்கல் லொக்கேஷன், வியாபாரம் செய்கிறோம், ஸோ வந்துட்டு போகிறாங்க. வாணிகம், வேலைவாய்ப்பு ஆகிய காரணங்களாக தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு செல்கிறார்கள். ஜாகிரபிக்கல் லொக்கேஷனால் வியாபாரம் செய்கிறோம். அதே ஜாகிரபி காரணம் இங்கே வறட்சி, வேலைவாய்ப்பு இல்லை, வேலையை தேடி போகிறாங்க. இது அப்பையிலேருந்தே இருக்குது, பண்டைய காலம் முதலே இருக்குது. கடைசியாக இங்கிலீஷ்காரன் பீரியடில் நிறைய பரவும். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லா நாட்டிலையும் இருக்கும்ல, படிச்சுட்டு அமெரிக்காவிலேருந்து உலக நாடு எல்லாத்தையும் எல்லாம் படிச்சுட்டு என்ஜினியராகவோ டாக்டராகவோ நர்ஸாவோ போகிறாங்க ஏகப்பட்ட பேர். சங்க இலக்கியங்களும் இது குறித்து செய்தி காணப்படுகிறது. அதனால் அன்றோ ஔவையாரும் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என குறிப்பிடுகிறார். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்று குறிப்பு மணிமேகலையில் உள்ளது. சாதுவன், அது மணிமேகலை வர ஒரு கேரக்டர் போல் இருக்கு.
வாணிகம் செய்கிறவங்களுக்கு பேர் சாது.
சாதுவனா? சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு மணிமேகலை இருக்காமா, நோட் பண்ணிக்கோங்க, ஃபேக்ட் கேட்பாங்க. ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரங்களும் தமிழர் சிலரை அடிமை கூலிகளாக்கி அவர்கள் தம் ஆளுகைக்கு உட்பட்ட நாடுகளுக்கு அழைத்து சென்றார்கள். எப்போ? இப்போ மாடர்ன், இப்போ நவீன காலத்தில்.
மலேசியாலாம் இருக்காங்கள்ல, மலேசியா, அதே மாதிரி இலங்கையில் இலங்கையில் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்களாம் விடுதலை புலிகள் இருந்தாங்களே, அவங்களாம் வந்து அப்பையிலேருந்து ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிறாங்க. இந்த மலையக தமிழர்கள்னு சொல்லுவாங்க. இலங்கையில் மலை பிரதேசங்களில் தேயிலை தோட்டம்லாம் உருவாக்குவாங்க, காஃபி தேயிலை தோட்டம்லாம். அதில் வேலை செய்கிறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் இவன் கூட்டிகிட்டு போனது பிரிட்டிஷ்காரன். அதே மாதிரி ஃப்ரெஞ்சுக்காரன் அவன் ஏரியாவுக்கெல்லாம் இங்கேருந்து வேலைக்கு ஆளுகளை கூட்டிகிட்டு போவாங்க. சிலர் நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தின் காரணமாகவும் மற்றும் சிலர் அந்நிய படையெடுப்பின் காரணமாக தமிழகத்தை விட்டு பிழைக்கச் சென்றனர். தமிழர் நிலை தமிழர் நிலை தமிழர் புலம்பெயர்ந்து சென்று பல நாடுகளில் வாழ்ந்தாலும் தமது உடல் உழைப்பாலும் நேர்மையாலும் அந்நாடுகளை வளம் பெறச் செய்தனர். சிங்கப்பூர் சொல்லுவார், அவர் பேர் ஹியூ வாங் we லியா ஏதோ ஒரு பேர் வரும் பாருங்கள். சிங்கப்பூரை உருவாக்குனவர். அவர் சொல்லுவார், நம்ம சிங்கப்பூர் உருவான முக்கியமான இடம் யாருக்கு உண்டு? தமிழர்களுக்கு உண்டுன்னு சொல்லுவார். இது மாதிரி அந்த நாடுகளை வளம் மிக்கது. அதே மாதிரி அவர் சொல்லுவார், நம்ம இந்தியர்கள் இந்தியர்கள்னு சொல்கிறவங்க இந்தியர்கள் இல்லை, தமிழர்கள், சரியா அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நிறையா நாடுகளுக்கு ஏன்னா அது அந்த நாடு நல்லா வரத்துக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். தாமும் வளம் பெற்று உயர்ந்துள்ளன. ஏன்னா நேர்மையை தானே நம்ம அறம் அறத்தை பின்பற்றிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்பாட்டு நிலை. தமிழர் சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு ஆகிய நாடுகள் கோவில்கள் கட்டி ஆண்டுதோறும் திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி, இவன் போனோன்னா இவன் முன்னாடி போயிடுறது கோயில் ரொம்ப போல, அவன் பண்பாட்டெல்லாம் தூக்கிட்டு போயிடுவானுங்க அப்படியே அதெல்லாம். அடுத்தது பரப்பளவில் சிறியதான ரீயூனியன் தீவில் வாழ்பவர்களும் பெரும்பாலானோர் தமிழர்களே. ரீயூனியன் தீவு எங்கே இருக்குது? சா இங்கே இருக்குது ரீயூனியன் தீவு. பிரான்ஸ் கண்ட்ரோலில் இருக்கிறது. காரைக்கால், பாண்டிச்சேரி அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அங்கே ஃப்ரெஞ்சுக்காரன் அங்கே விட்ருக்கான். ஆ ஆ அங்கே பிரான்ஸ் நாட்டின் ஒரு பகுதியாக கருதப்படும் அத்தீவில் வாழும் தமிழர்கள் பிரெஞ்சு மொழியை பேசுகிறார்கள். அவர்கள் தமிழை பேசாத போதும் தமிழர் தரும் பண்பாட்டு கூறுகளை மறவாது இன்றளவும் பின்பற்றி வருகிறார்கள். அங்கே பிரெஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க தொடர்ந்து அப்படியே தமிழை விட்டுட்டாங்க. ஒரு சில பண்பாடெல்லாம் நம்மளது ஃபாலோ பண்ணுறாங்க. கோவில்கள் திருவிழாக்களில் காவடி எடுப்பதும் அங்கே இருக்குது. தேர் இழுப்பதும் அங்கு இன்றும் நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்நாடுகளில் தமிழ் மொழியை கற்கவும் கற்பிக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நாடுகள்லாம் அது சிங்கப்பூர்லாம் வந்துட்டு அலுவல் மொழியாகவே இருக்குது. சட்டம் வந்துச்சுனாக்கா தமிழ்லேயும் வரும் எங்கே சிங்கப்பூர்லாம். அதே மாதிரி மலேசியாவிலும் தான் நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் இருக்குது. நிறையா நாடுகளில் அலுவல் மொழியாக இருக்கக்கூடியது இங்கிலீஷ் இந்த நாடு மொழிகளை தவிர இந்திய மொழினா தமிழ் தான். அது இந்திய கண்டாவே அவனுங்க வெறுத்துருவானுங்க, போங்கடா அப்படின்ட்டு. அங்கே அமெரிக்காவில் மாட்டினானுங்களே எம் ஐம்பது லட்சம் பேர், யார் அவனுங்களாம்? ஒருத்தன் கூட தமிழன் கிடையாது. தமிழ் அமெரிக்காவில் இல்லையா?
நம்ம லீகலாக போகிறவனுங்க, அவனுங்களாம் இல்லீகலாக போய் உக்காந்துருக்கானுங்க. அவனுக்கு புத்தி அப்படி தான், அந்த மாதிரி தான் உருவாக்கி வச்சுருக்கானுங்க. பாவம், அவனுக்கு மேலே தப்பு இல்லை. வரி பணத்தெல்லாம் வாங்கி இந்த உயர்குடி மக்கள் எல்லாத்தையும் தின்னு கொளுத்துட்டு கிடக்குறானுங்க. நம்ம ஊரில் அதை செய்கிறாங்க, கீழ்த்தட்டு மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் திராவிட இலவச கொடுத்து கெடுக்குது கெடுக்குதும்பானுங்க. நீ என்ன வேணாலும் பேசிக்க போன்றுவார். சரியா? அடுத்தது கோவில் இதெல்லாம் நடக்குது. அந்நாடுகளில் தமிழ் மொழியை கற்கவும் கற்பிக்க ஓகே. மொழி நிலை. இலங்கையில் வாழும் தமிழருள் தொண்ணூற்றைந்து விழுக்காட்டினர் தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகங்கள் தமிழையே கல்வி பயில்கின்றனர். கல்லூரி வரைக்கும் படித்தா அறிவாளியாக இருப்பான். அதனால தான் அந்த பசங்க பாருங்கள் தமிழ் பட்டாசு கிளப்புவாங்க. யார் அங்கே இலங்கையில் உலகம் ஃபுல்லாக போய் இவங்க பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க. அவங்க தாய்மொழியில் படிக்கும்பொழுது அறிவாளியாக இருப்பான். அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். சிங்கப்பூர், மலே மொரீசியஸ், மலேசியா, பிஜி தீவுகள், தென்னா தென்னாப்பிரிக்கா, கனடா, பிரிட்டன் தமிழ் ஒரு பாடமாகவே கற்பிக்கப்படுதாம். எங்கெல்லாம் கேட்பாங்க பார்த்துக்கோங்க. அமெரிக்க நாட்டு பேராசிரியர்கள் V S Rajan, George L Hart, Kausalya Hart, Sim Lin Home, Indira Norman, Hal Shipman, W Kulothi, James Franca, மறைந்த பேராசிரியர் ஏ கே ராமானுஜம் முதலியானோர் தமிழுக்கு ஆற்றிய அரும்பணிகள் போற்றத்தக்கது. வெளிநாட்டு பேராசிரியர் இவங்களாம். பல நாடுகளுக்கும் வாழச் சென்ற தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல், இன்னும் அப்படி தான் எங்கே போனாலும் நீதி நேர்மைன்னு இருப்பாங்க. இப்போ நம்ம தமிழர்கள் இங்கே இருக்கிறவனே அழிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம ஒழுங்காக தமிழ் படிக்கிறதில்ல, திருக்குறள் அறநூல்கள்லாம் படிக்கிறதில்ல. அதனால் அந்த அறம்லாம் கெட்டு போய் ஒரு மாதிரி டுபாகூர் சமூகமாக மாறிட்டு இருக்கோம். சூப்பரான சமூகம் வீணாக போயிட்டுருக்குறோம். அடுத்தது ஏதோ ஒன்று பணம் சேர்த்தணும், ஆமாம் தானே? அதேமாதிரி பணம் ஒருத்தன் சேர்த்திட்டானா அவன் என்ன நல்லது கெட்டது பண்ணாலும் அவன் நல்லவன். பணம் இல்லை அவன் என்ன நல்லது பண்ணாலும் அவனை மதிக்கவே மாட்டானுங்க. இதான் சமூகம். அதான். ஆனால் குறள் அப்பயே சொல்லிட்டாரு, நீ எதை சேர்த்துறியோ இல்லை பணத்தை சேர்த்திக்கோ. எல்லாம் நிறைய நல்ல கருத்தெல்லாம் சொல்லியிருப்பார். பணத்தை சேர்த்திக்கோ, ஏன்னா அது உன்கிட்ட ஒன்றுமே இல்லாட்டியும் உன்னை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போவே திருக்குறளே சொல்லியிருக்காங்க. ஆமாம். தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது அவர்தம் மொழிப்பற்றை காட்டுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஊடகங்களில் தமிழ் நிகழ்ச்சிகளை கேட்கவும் காணவும் ஆங்கங்கே வாழும் தமிழர்கள் அந்தந்த நாட்டு அரசுகளிடம் அனுமதி பெற்றுள்ளார்கள். இந்த ஊடகங்கள் தமிழர்களை இணைக்கும் பாலங்களாக திகழ்கின்றன. அதான் சன் டிவியில் கூட என்ன வரும், உலகத் தமிழர் அந்த மாதிரி வார்த்தை தானே வரும். சன் டிவியில் அந்த ஏதோ ஒரு விளம்பரம் வரும்ல, அது அப்படி தான் வரும்.
அவை மொழியை மறவாமல் காக்கவும் மேம்பட செய்யவும் பேருதவி புரிகின்றன. தமிழ் ஆட்சி மொழி. தமிழை ஆட்சி ஆட்சி மொழிங்கிறதே தவறான வார்த்தை, அலுவல் மொழி அப்படி தான் சொல்லணும். சரியா? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் வந்து என்ன இருக்குது? அலுவல் மொழியாக இருக்குது. தமிழை பாடமொழியாக பயிலும் தமிழ் தமிழியல் ஆய்வுகளை மேற்கொள்ளும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நாடுகள் இசை, நாட்டியம், நாடகம் முதலியவற்றை கற்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. என்ன இயல், இசை, நாடகம்? இயல்லாம் எழுதுறது, நாடகம், அப்புறம் இசை, கர்நாடக சங்கீதம். கர்நாடக சங்கீதம் எங்கேருந்து வந்துச்சு? தமிழ்லேருந்து. அதே மாதிரி நாட்டியம், பரதநாட்டியம் தமிழர்களோடது. திருடிக்கிட்டானுங்க இவனுங்க எல்லாத்தையும். எதெல்லாம் நல்லதோ, அதாவது வெளிநாட்டுக்காரன், பணக்காரன், பதவியில் இருக்கிறவன் போட்டானா அதெல்லாம் என்னதுன்னு இவன் உருவிக்குவான், உங்கள்கிட்ட தட்டி பறிச்சுட்டுவான். அந்த மாதிரி பண்ணுவானுங்க. பயங்கரமான திருடனுங்க. அப்படியேப்பா, நம்ம அறிவு இல்லாதனால அப்படி இருக்கும். அச்சு, ஒலி, ஒளி ஊடகங்களை உலகெங்கும் தமிழர் நடத்தி வருகின்றனர். தமிழர்கள் அடைந்த உயர்வு. தமிழ்நாட்டை விட்டு சென்ற போதிலும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயர் நோக்கத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அங்கும் தமது திறமையை நிலைநாட்டி உயர் பதவிகளில் நிறைய இடத்துல இருக்காங்க. தொழில்துறையிலும் கல்வித்துறையிலும் கணினித்துறையிலும் காலூன்றி சிறப்புற்று ப பணியாற்றி வருகின்றார்கள். அடிமைகளாகவும் கூலிகளாகவும் சென்ற நிலை மாறி அங்கே ஓனராக மாறிட்டான். அதான் அந்த இந்த படத்தில் கூட ஒரு மாதிரி ரஜினி படத்தில் ஒன்றில் மலேசியாவில் மலேசியாவில் ஆ லிங்காவா லிங்கா இல்லை அது மாதிரி பாஷாவா பாஷாலாம் இல்லை, இப்போ வந்த படம் இந்த இவன் ரஞ்சித்து கபாலியா ஆ திரும்ப வந்துட்டேன்னு சொல்லா. நான் இன்று கல்வி திறனையும் அறிவாற்றலையும் ஆளுமை திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் உயர் பதவியில் பணியாற்றும் நிலைக்கு தமிழர்கள் உயர்ந்துள்ளனர். தாம் உயர்ந்தது மட்டும் இல்லாமல் தம் தாய்நாட்டுக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். இப்போ தான் முத முதல்ல இந்த வருஷம் என்ன பண்ணாங்க, உலக தமிழர்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி, அதுக்கு ஒரு மினிஸ்ட்ரியே போட்டு வச்சுருக்காரு. டெல்லியில் இருக்காங்களே, இப்போ கூட பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருந்த ஒரு ஆயிரத்தி சில்லற தமிழர்கள் மதராசி குடியிருப்பு இடிச்சு தள்ளிட்டானுங்க. ஒரே சொல்லாமல் கொள்ளாமல் மாற்று இடமும் கொடுக்கல. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு இப்போ பணம் கொடுக்குறாங்க. எட்டாயிரரூபா அக்கௌண்ட்டில் போட்டு நாலாயிரரூவாய்க்கு. ஏன்னா திடீர்னு போய் இடிச்சு தள்ளிட்டானுங்க எதுவுமே சொல்லாமல். இந்த படத்தில் ஒரு படத்தை ரஜினி படத்தில் வந்து இடிக்க வருவானுங்களா, அதே மாதிரி சீன் அங்கே நடக்குது. இப்போ பத்து நாளில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் அதெல்லாம் பாருங்கள் தயவு செஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னு. ஆ நம்ம தமிழ்நாடு அரசு யார் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அப்போ தான் ஓட்டு போடணும்லாம் ஓட்டு போடாதீங்க. இந்த பழைய அடுத்தவன் சொல்லலாம் மண்டையில் வச்சுட்டு ஓட்டே போடாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் கவனிங்க என்ன நடக்குதுன்னு சுற்றிலும். அரசியலை புரிஞ்சுக்கங்க, அரசியலமைப்பு சட்டத்தை புரிஞ்சுக்கங்க, என்ன நடக்குது வரலாறை புரிஞ்சுக்கங்க, சிந்திங்க தயவு செஞ்சு. அவங்க கொடுத்த அழுக்கு மூட்டையை தலையில் வச்சுட்டு சுமக்காதீங்க. அடுத்து ஆட்சி நிலை. அதான் பெரியார் சொல்லுவார்ல, பாட்டன் சொல்கிறான் பூட்டன் சொல்கிறான், அப்புறம் சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லுது, நம்பாத, உனக்கு அறிவு இருக்குது, மூளை இருக்குது, சிந்தி யோசி. ஆ அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆட்சி நிலை. தமிழர் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடு பலவற்றில் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளையும் வகித்து வருகின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்காங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, சிங்கப்பூர், மொரீசியஸ். மொரீசியா இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. ரீயூனியன் பார்த்தோம்னா அது பக்கத்தில் இருக்கும் மொரீசியஸ் தீவு. குடியரசுத் தலைவராகலாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தாயத்துடன் உறவு நிலை. இன்னமும் நமக்குன்னா அங்கே போகிறாங்கன்னா, நம்ம சிஎம்லாம் போனார்னா பாருங்கள், உடனே தமிழர்கள் ஒன்று கூடுறாங்களா? அதான். தமிழர்கள் பல்வேறு காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து அயல் நாடுகளில் வாழ்ந்து வந்தாலும் தம் தாயகத்தை மறவாமல் இருக்கிறார்கள். தாயகத்திலுள்ள வளங்களை தாம் வாழும் இடங்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். உணவுப் பொருட்கள், உடைகள், திருவிழாக்கள், இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டு தேவையானவற்றை தாயகத்திலிருந்து தருவித்துக் கொள்கிறார்கள். இங்கேருந்து வாங்கிக்கிறாங்க அங்கே. அதனால் என்ன ஆகுது, நமக்கு பொருளாதாரம் பெருகுது, மக்களுக்கு வருவாய் பெறுது. பண்பாட்டு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகளுக்கு தாயகத்திலிருந்து கலைஞர்களை வருவித்து மகிழ்கிறார்கள். இங்கேருந்து நம்ம ஆளுங்க போய் பேசுகிறாங்களா அங்கே? பட்டிமன்றம்லாம் நடக்குதா? பட்டிமன்றம், அந்த சினிமாக்காரங்க கச்சேரி இதெல்லாம் நடக்குது, ஆடல் பாடல் எல்லாம் அதெல்லாம் சொல்கிறாங்க. இதனால் நமக்கு வருவாய் பெருகுது. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. உண்மை. ஏன்னா அறக்கருத்துக்கள் அப்பையிலேருந்தே சொல்லி சொல்லி யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அந்த மாதிரி அறக்கருத்துக்கள்லாம் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அதனால் எப்படி இருக்கான் இருந்தான், இப்போ மாறிட்டு வரோம். பண்பட்டவனா எங்கே போனாலும் நேரி நேர்மையாக இருந்து வாழ்ந்துட்டு வராங்க. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் தங்களது பண்பாட்டு அடையாளங்களை மறவாமலும் மாற்றிக்கொள்ளாமலும் வாழ்கின்றார்கள். மேலும் அவர்கள் தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்து வருகிறார்கள். கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்று பிறர் தரவாரா. யார் யார் சொன்னது? வள்ளுவர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. யாரு? ஔவையார். Very good. ஐக்கிய நாடுகளின் உறுப்புரிமை பெற்ற நாடுகளின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் தொண்ணூற்றி நாலு. சாதுவன் கடல் வாணிகம் மேற்கொண்டான் என குறிப்பு டேஷ் நூலில் உள்ளது. மணிமேகலை.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு ஔவையார். தமிழர்கள் ஒப்பந்த கூலிகளாக டேஸ் தீவில் குடியமர்த்தப்பட்டார்கள். நியூ ரீயூனியன் பிரெஞ்சுக்காரர்கள். திருவிழாக்கள் டேஸ் எடுப்பதும் டேஸ் இழுப்பதும் காவடி எடுப்பது தேர் இழுத்தல். அவ்வளோதான்.